தான் அஞ்சு ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்து பொடியாக அரிஞ்சு ஐநூறு எம்எல் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நூறு எம்எல் சுண்டி இறக்கி தனி ஃபில்டர் வச்சு வடிகட்டி, ஆமாம், ஒரு அந்த நூறு எம்எல் நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னா அதுக்கு சாப்பிட்ற முறை இருக்குது.
ஓ, அது இது மாதிரியே, இது கோவக்காய் மாதிரியே. ஓ, அப்புறம்
எப்படின்னா நீங்கள் வந்து இப்போ சூடாக இருக்குது, ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே ஆற விடக்கூடாது. ஒரு முணர் எடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வச்சிருந்து ஒரு ஒரு நிமிஷம் வச்சிருந்து நிறைய உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி முழுங்கணும்.
சரி சரி சரி.
ஏன்னா உமிழ்நீரோடு சேராத எந்த பொருளையும் உடல் ஏற்றுக்கொள்வதில்லை. அங்கே இன்டெஸ்டைன்ஸில் சமக்கு தாண்டி நம்ம சிறுகுடலுக்கு வந்த பிறகு லூமின் ஆஃப் the இன்டெஸ்டைனில் இருக்கிற அந்த சுரப்பிகள் தனக்கு தேவையான பொருள் எடுத்துக்குது இல்லை, அது உமிழ்நீரோட கரைஞ்சிருந்தால் தான் எடுத்துக்கும், உமிழ்நீரோட கரையாமல் இருந்தால் எடுக்காது.
ஆமாம். என்னையா அது இந்த விசா பாஸ்போர்ட் மாதிரி சொல்கிறீங்க?
ஆமாம்
அதான் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்களா அந்த காலத்தில்?
ஆமாம் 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 அதனால தான் நல்லா மென்று சாப்பிடுன்றான்.
ஆமாம், மெல்ல மெல்ல சலைவா ஊறும்.
ஆமாம், இன்னும் நீ வந்து நீ ஒரு டயபெட்டிஸ் ஆனான்னு வச்சுக்கோ, இது வந்து உன்னால் ப்ராக்டிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் உன்னால் ப்ராக்டிஸ் பண்ண